ஹலோ மக்களே, சிவா அயலி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. மோனிகாவும் எப்படியாவது இந்திராணியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க சேனல் பார்ட்னர் கிட்ட உதய பெருமாளை கைது செய்து கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிடுறாங்க. நம்ம அயலியும் உதய பெருமாளை அந்த இடத்துல பேச வைக்கிறாங்க. அதே சமயத்துல மோனிகாவை நம்ம அயலி ஒரு அதிகாரியை அடியில வெளுத்து எடுத்து ஒரு கட்டத்துல அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆதாரத்தை எல்லாத்தையுமே எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ரித்திகாவும் வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே மோனிகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. மோனிகாவும் நியூஸ்ல எல்லாருமே மினிஸ்டருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஆனா ஒரு முக்கிய பிரமுகர் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது யாருன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எப்படியாவது இந்த குடும்பத்தை பழி வாங்கணும், உதய பெருமாளோட பேரு வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகாவும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இந்திராணி அவமானப்பட்டு நிற்கணும், அவளுக்கு இந்த சொசைட்டில ஒரு மரியாதையும் பண செல்வமும் இருக்கனால தானே இப்படி இருந்துட்டு இருக்கா, அவகிட்ட இருக்கக்கூடிய மரியாதை எல்லாத்தையுமே நம்ம எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா ஒரு பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இந்திராணியோட சேனல் பார்ட்னர்ஸ் எல்லாருமே வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட இந்திராணி அப்படியே பதறி போயிடுறாங்க. என்ன திடீர்னு இப்படி ஒரு செய்தியை சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வீட்டில் வந்து எல்லாத்தையுமே பேசிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனல் பார்ட்னர்ஸ் எல்லாருமே நம்ம இந்திராணியோட வீட்டுக்கு வர்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இதை கேட்ட இந்திராணி அப்படியே பதட்டம் ஆகுறாங்க. இந்திராணி வீட்டில் வந்து திடீர்னு இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே இது நம்மளோட வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க, எதுக்குன்னு தெரியல. ஒரு சமயம் சித்தப்பா அரெஸ்ட் ஆனக்கூடிய விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி இந்திராணி குழம்பி போய் நிற்கும் போது சிவாவும் அயலியும் நீங்க எதுக்குமே வருத்தப்படாதுங்க, எப்படி இருந்தாலுமே இதை நம்ம சமாளிச்சிடலாம், அவங்க வந்த பிறகு பார்த்துக்கலாம், எதுக்காக வர்றாங்கன்னு நமக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணியை சமாதானப்படுத்துறாங்க. செல்வநாயகி இந்திராணி கிட்ட வந்து பாரு இப்போ என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இதுக்கு தான் நான் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், உங்க சித்தப்பா அரெஸ்ட் ஆகி போயிட்டாங்க, அது ஒரு பக்கம் வருத்தத்தில் இருக்கும்போது அவங்க வெளியில வந்தால் அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அது எல்லாமே குறைஞ்சிடுமே, வெளியில உள்ள ஆட்களுக்கெல்லாம் அவங்க சித்தப்பா தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு நியூஸ் எல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எப்படி வெளியில தலை காட்ட முடியும், நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, எல்லாமே போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயகி புலம்பி தள்ளும்போது நம்ம இந்திராணியை நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க சித்தி, என்ன நடந்தாலும் சரி சித்தப்பாவை வெளியில கொண்டு வர வேண்டிய பொறுப்பு என்னோடதுன்னு ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, சித்தப்பாக்க மேல எந்த தப்புமே இல்லை, அது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், அதுக்கான ஆதாரத்தை தான் கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் இப்போ ரெடி ஆகிட்டே இருக்கோம், எப்படி இருந்தாலும் சித்தப்பாக்க மேலே எந்த தப்பும் வராமல் கோர்ட்டில் நிரூபிச்சிடலான்னு சொல்லி நம்ம இந்திராணியும் செல்வநாயை சமாதானப்படுத்துறாங்க. இப்போவே நம்ம சித்தப்பாவை வெளியில கொண்டு வந்தோம்னா அவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை, நம்ம உண்மை எல்லாத்தையுமே நிரூபித்து கூட்டிகிட்டு வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, சித்தப்பாக்க மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சுன்னா ஊரில் உள்ளவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க நம்ம குடும்பத்தை பற்றின்னு சொல்லி இந்திராணியும் நம்ம செல்வநாயிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அயலி இந்திராணி எல்லாருமே பயங்கர குழப்பத்தில் இருக்கும்போது அந்த இடத்துல சேனலோட ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்கள நம்ம இந்திராணியும் எதுவுமே நடக்காத மாதிரி அந்த இடத்துல கூப்பிடுறாங்க. என்னாச்சு, எதுக்காக எல்லாருமே சேர்ந்து இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது இல்லை நார்மலாக ஒரு மீட்டிங் பண்ணுறதுக்காண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. நம்ம இந்திராணிக்கு புரிய ஆரம்பிக்குது. அப்போ இவங்க எந்த விஷயம் தெரியாம தான் இங்கே வந்திருக்காங்க போல, நம்ம தான் ஏதோ சித்தப்பா பற்றின எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிச்சுன்னு நினச்சிட்டோம், நல்ல வேளை இவங்கள்ட்ட முதல்ல நம்ம எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி எப்பவும் போல கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நம்ம உதய பெருமாள் பற்றி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உதய பெருமாள் கொஞ்ச நாளாக ஆஃபீஸ் பக்கமே வரல, என்ன விஷயம் அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம இந்திராணியும் இல்லை வெளியில போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக மோனிகா அந்த இடத்துல வந்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம இந்திராணி எதிர்பார்க்கவே இல்லை. இந்திராணியும் மோனிகா கிட்ட வந்து எதுக்காக நீ இந்த மோனிகா இப்போ இந்த வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது, பின்ன வேற பாஸ் வந்து வரமாட்டாங்களா, ரித்திகா என் கூட தானே வேலை பார்க்குறா, அவளை பார்க்கறதுக்காண்டி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. நம்ம இந்திராணிக்கு அந்த சேனல் ஷேர் ஹோல்டருக்கு பக்கத்தில் வச்சு மோனிகா கிட்ட எதுவுமே சத்தம் போட முடியலை. மோனிகாவும் அவங்கள பார்த்தோன்னே என்ன சார் எல்லாரும் நீங்கள் சேர்ந்து வந்திருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு கட்டத்தில் நம்ம ரித்திகா கிட்ட மோனிகாவும் என்ன ரித்திகா நான் சொன்ன எல்லா அசைன்மெண்ட்ஸும் முடிச்சிட்டியா, ஜஸ்ட் நான் உன்னை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம ரித்திகாவும் ஏதோ ஒரு பிளானோட தான் இந்த மோனிகா இங்கே வந்திருக்கா, என்ன விஷயமா இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி மோனிகா ரித்திகா கிட்ட என்ன ரித்திகா உங்களோட மாமாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாமே அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட இந்திராணி அயலி எல்லாருமே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எதுக்காக இந்த மோனிகா வந்து இப்படி பேசிட்டு இருக்கா, வேணும்னு தான் இந்த மோனிகா செய்கிறா, எப்படியாவது நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மோனிகா பண்ணியிருக்கா போல அப்படிங்கிறது எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. நம்ம இந்திராணியும் குழம்பி போயிடுறாங்க. அங்கே உள்ளவங்களும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்னம்மா இங்கே என்ன நடக்குது, அவங்க வந்து ஏதோ உதய பெருமாளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த விஷயம்னு விசாரிக்கும் போது நம்ம இந்திராணி அந்த இடத்துல குழம்பி போய் நிற்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம அயலி செம மாசாட்டு ஒரு ஐடியாவை பண்ணி ஏற்கனவே ஸ்டேஷனில் வச்சு ஒரு அதிகாரிகிட்ட என்ன நடந்தாலுமே எங்களுக்கு தகவல் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரியே அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே உதய பெருமாள் அவங்கள்ட்ட இந்த ஃபோனை கொடுங்க அப்படி சொல்லும்போது அந்த அதிகாரியோ ஸ்டேஷனில் யாரும் இல்லாத சமயமாக பார்த்து உதய பெருமாள் கிட்ட ஃபோன் கொடுக்குறாங்க. அயலியும் உதய பெருமாள் கிட்ட இந்த மாதிரி சேனல் பார்ட்னர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, ஏதோ ஒரு விஷயம் தெரியும் போல, மோனிகா வேற இங்கே வந்து உங்களோட மாமாவை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டா, நீங்கள் எப்படியாவது இதை சமாளிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும்போது உதய பெருமாளும் நீ விடுமா, நான் கண்டிப்பாக இதை சமாளிச்சிடலாம், அந்த சேனல் பார்ட்னர்ஸ் கிட்ட கொடுங்க ஃபோனை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திராணி கன்ஃபியூஷனில் நிற்கும் போது என்ன சொல்கிறது, இவங்க வேற இப்படி கேட்குறாங்களே, இப்போ சித்தப்பா வர பக்கத்தில் இல்லையே, இப்போ என்ன செய்யறது, வெளியில தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கும் போது மோனிகா விடுற மாதிரி இல்லை. ஏன் இந்திராணி இப்படி பொய் சொல்லிட்டு இருக்க, உங்க சித்தப்பாவை தான் ஏற்கனவே மினிஸ்டர் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொன்ன உடனே அதுல உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறீங்க. என்ன சொல்றீங்க, அப்ப அந்த மினிஸ்டருக்கு நிலைமைக்கு காரணம் உங்களோட சித்தப்பா தானா அப்படின்னு சொல்லி நம்ம இந்திராணியை கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க. மோனிகாவும் ஆமா சார், இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாதா, எல்லா உண்மையும் மறைச்சிட்டாங்கல்ல, இது வரைக்கும் நியூஸ்ல முக்கிய பிரமுகர்னு போட்டிருந்தாங்கல்ல, அவங்க வந்து வேற யாரும் இல்லை, அந்த உதய பெருமாள் தான்னு சொல்லிட்டாங்க. அங்க உள்ளவங்களும் கேள்வி மேல கேள்வி கேட்கும் போது ஒரு கட்டத்துல நம்ம அயலி சம மாசம் வந்து கொஞ்சம் நிறுத்துங்க அண்ணி, இந்தாங்க ஃபோன், மாமா தான் லைனில் இருக்காங்க அப்படி சொன்ன உடனே இந்திராணி குழம்பி போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம உதய பெருமாள் பேசும்போது சித்தப்பா தான் லைனில் இருக்காங்க, நீங்களே அவங்கள்ட்ட பேசுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கொடுக்கும்போது நம்ம உதய பெருமாளை செமையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சார் அங்கே நடக்குது, நான் தான் வெளியூர் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன்ல, அது கூட நம்பாமல் நீங்கள் பாட்டுக்கு என்னெல்லாம பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறமா நான் உங்களோட உள்ள லிங்க் எல்லாத்தையுமே கட் பண்ண வேண்டியது வந்துடும், நீங்கள் இனிமேல் என்னோட சேனலுக்கு பார்ட்னர்ஸாக இருக்க வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதய பெருமாளும் செம மாதம் அந்த இடத்துல பேசும்போது அதில் உள்ளவங்க எல்லாருமே குழம்பி போயிடுறாங்க. சார் நாங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், தேவையில்லாமல் அந்த மோனிகா சொன்னதை கேட்டுட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க சார், எப்படி இருந்தாலுமே நீங்களும் உங்கள் கூட நாங்கள் பார்ட்னர்ஷிப் போடுறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறோம், தயவு செய்து எங்களோட பார்ட்னர்ஷிப்பை கட் பண்ணிடாதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மோனிகா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம என்னதான் பிளான் பண்ணாலும் எல்லாமே சொதப்பிட்டே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சேனல் பார்ட்னர்ஷிப்பை என்னை மன்னிச்சிடுங்கம்மான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. ஒரு கட்டத்தில் மோனிகாவை நம்ம இந்திராணி எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு என்னெல்லாம் கோலுமால் பண்ணியிருக்க, இதே மாதிரி தான் உன்னோட பர்சனல் லைஃப்லேயும் பண்ணியிருப்ப, நீ வந்து ஒரு சொத்துக்காண்டி என்ன வேலையெல்லாம் செய்திருக்க, சித்தப்பா ஸ்டேஷனில் தான் இருக்காங்கன்னு தெரிஞ்ச அப்புறமே எல்லா உண்மையும் அவங்கள்ட்ட இருந்து மறைச்சிருக்க, அப்படிப்பட்ட நீ உன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து எவ்வளோ விஷயத்த மறைச்சிருப்பேன்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணியை மோனிகா சரியாக அவமானப்படுத்தும் போது அதை கேட்டு கோபமான நம்ம இந்திராணியும் அப்படியே மோனிகாவை அரைகிறதுக்கு ரெடி ஆகும்போது அயலி செம மாசம் ஒரு அதிகாரி மாதிரி மோனிகாவோட கண்ணத்திலேயே ஒரு அறை விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மோனிகா உங்ககிட்ட தான் அந்த பென்ட்ரைவ் இருக்குது, பேசாமல் அந்த ஆதாரத்தை தந்துடுன்னு சொல்லிட்டு மோனிகா கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அயலி வாங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் கோர்ட்டில் வச்சு நம்ம உதய பெருமாள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்படுதுன்னே சொல்லலாம்.